வணக்கம். எப்பயுமே சேர்ந்து இருந்தா அதுக்கான மதிப்பு அதிகம், அதுவே பிரிஞ்சிருந்தா அதுக்கு மதிப்பு கம்மி. இந்த திராட்சையை எடுத்துக்கோங்களேன். ஆஹ் இந்த திராட்சை இப்போ கொத்தா இருக்கு, சேர்ந்துருக்கு. இப்போ இதை வாங்க போனீங்களன்னா ஒரு இரநூறுவா கிலோ சொல்கிறாங்கன்னா, இதே திராட்சை பிரிஞ்சிருந்தா அந்த திராட்சை நம்ம ஐம்பது ரூபா அறுபது ரூபா கூட ஈஸியாக கொடுத்துருவாங்க. என்னன்னா அந்த சேர்ந்து இருக்கிறதுக்கான வேல்யூ தான் அது. இப்போ அந்த சேர்ந்து இருக்கிறதுனால அந்த திராட்சையோட விலை அதிகமாக இருக்குது, பிரிஞ்சு இருக்கிறதுனால அதோட வேல்யூ கம்மியாகுது. அது போல தான் இன்னைக்கு இந்தியா ஒரு காலத்தில் அணிசேரா நாடுகள் இருக்கும்போது கூட, ஒரு சில நாடுகளை கூட பிரயாணம் பண்ணும்போது இந்தியாவை பார்த்தா அந்த அளவுக்கு பயம் இல்லை, வெளிநாடுகளுக்கு பிரச்சனைகளும் கொடுக்க கொடுக்க நேர்ந்தது. ஆனால் இன்னைக்கு இந்தியா வந்து நட்பு நாடுகளாக நிறைய பேர் நம்ம சேர்த்துக்கின ஒரு காரணத்தினால இன்னைக்கு இந்தியானாவே ஒரு ஒரு பிரமிப்பாக பார்க்குறாங்க, ஒரு பயம் கலந்த ஒரு அன்பு இருக்குது. அது போல தான் ஒரு குடும்பம்னா கூட அந்த குடும்பத்தில் ஒரு கூட்டு குடும்பமாக நிறைய பேர் இருக்கிற குடும்பத்தில் ஒரு சின்ன ஒரு தவறுகள் ஒருத்தர் நடந்தால் கூட அவங்க மேலே கை வச்சா பிரச்சனை வரும்னு சொல்லி, ஏ அவனை அவனை தொட்டுட்டுமானா அவங்க அண்ணன் தம்பிலாம் சேர்ந்து வந்து அடிப்பாங்கன்ற ஒரு பயம் இருக்கும். இதுவே ஒரு தனி மனிதராக இருந்தால் அது தாக்குதல்கள் ஏற்படுத்துறதுக்கு ஈஸியான வாய்ப்பு. இது மாதிரி தான் ஒரு போராட்டங்களும் ஒரு மொத்தமாக சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்தும் போது அந்த போராட்டம் கண்டிப்பாக வெற்றி அடையும். ஏன்னா அது கொத்தாக இருக்குது, மொத்தமாக இருக்குது. அந்த ஒன்றா இருக்கிறதுக்கான வேல்யூ தான் இந்த தருணத்தில் இந்த திராட்சை மூலியமாக நான் சொல்லணும்னு நினச்சேன். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.